என்ன பிரியா பண்ணுற?
நான் அப்பா எப்பயும் கேட்பாரு, என்ன பண்ணுறீங்கன்னு. இப்போ அப்பா இல்லாதனால நீ கேட்குறியாம்மா?
ஆமாம், ஆ அப்பா எங்கே போனார்?
அப்பா வந்து அவங்க அப்பாவை பார்க்க போயிருக்காரு.
உங்கள் அப்பா வந்து அவங்க அப்பா பார்க்க போனார்.
ஆமாம்.
ஆமாம், நானும் பிரியா தான் பிரியா தான் என்னை வச்சு வீடியோ எடுக்குது. பிரியா வந்து மதியத்துலேருந்தே ஏதாவது செஞ்சு கொடுமா, அப்பாவுக்கு பதில் பொண்ணு தப்பாமல் இருக்குது பாருங்க.
அம்மா நான் அங்கே போயிருந்தேன்ல, ஒரு மூணு நாள் நாலு நாள் அங்கே இருந்ததில் எதுவும் செய்யலை ஸ்நாக்லாம்.
ம் நாலு நாள் இருந்தேன். ஆ
அதனால் ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டேன்.
கடையில் வா, கடையில் பஜ்ஜி எதுனா பஜ்ஜி போண்டா வாங்கினா சொல்லுமா அண்ணாவா அப்படின்ச்சா. எதுக்கு பிரியா கடையில் போய் வாங்குறது, ஒரு பத்து நிமிஷம் செஞ்சிடலாம் கூட அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டு பசங்களுக்கு மைதா மாவு போண்டான்னா தான் ரொம்ப பிடிக்கும்.
மைதா மாவு நல்லது இல்லை தான், ஆனால் எப்பயாச்சும் எடுத்துக்கலாம்.
எப்போ ஒரு முறை தான், ரொம்பலாம் செய்ய மாட்டேன்.
ம்.
எப்பாவது கேட்டாங்கன்னா விரும்பி சாப்பிட்றாங்களேன்றதுனால எப்பாவது ஒரு முறை செய்வேன்.
ஆமாம்.
பாருங்கள், மாவு வந்து முன்னாடியே வந்து ஒரு அரை மணி நேரம் முன்னாடி வந்து நல்லா கரைச்சி வச்சிடணும். உப்பு கொஞ்சமாக சோடா உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும். ஏன்னா இந்த மைதா மாவு கொஞ்சம் புளிச்சாதான் போண்டா வந்து நல்லா புசு புசுன்னு நல்லா பெருசாக எழும்பும், நல்லாயிருக்கும்.
புசு புசு
அதனால் வந்து கொஞ்சம் அரை மணி நேரம் முன்னாடி வந்து கலந்து வச்சிட்டேன்.
கலந்து வச்சிட்டிங்களா?
ம் பிரியா, ஆமாம், நீங்கள் தான் கலந்த பிரியா, யாரும் இல்லை.
நான் கலந்து வச்சேன்.
நாங்கள் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு மூணு, ஒரு பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன்.
ம்.
இது எல்லாமே வந்து இந்த மாவில் சேர்த்துக்கலாம். போண்டா மாவில்
எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு.
எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சி, ஏன்னா ஃபஸ்ட்டே ஊற்றி வச்சுட்டேன்னா இப்போ இந்த போண்டாவில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து ஊற்றுவேன்.
எண்ணெய் போடுவோம். ஆமாம்.
அப்போ தான் அது போண்டா வந்து நல்லா முறுமுறுப்பாக நல்லா இருக்குன்றதுனால. அதனால் அது காயட்டும், எண்ணெய் ஊற்றிட்டு அப்புறம் பிசைஞ்சிக்கலாம்.
எங்கள் அம்மா வந்து போண்டா ஸ்பெஷல்னு சொல்லலாம்.
ம்
ஆனால் எங்கள் அம்மா எப்படி கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட இருந்து, எங்கள் ஆயா கிட்ட இருந்து.
ஆமாம், அது ஒரு வீடியோ போட்டிருப்பேன், என்ன ஆயா எப்படி செஞ்சு கொடுப்பாங்க, நீ இல்லைல்ல அப்போ.
சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை.
கடலை மாவு கீரைலாம் போட்டு கொஞ்சம் மைதா மாவு.
முருங்கைக்கீரை அது மரத்திலே இருக்குன்றதுனால முருங்கைக்கீரையும் போடுவாங்க.
ஆமாம்,
நல்லாயிருக்கும். எங்கள் ஆயா செய்கிற போண்டா எங்கள் அம்மா செய்கிறதோட சூப்பராக இருக்குங்க.
அது சொன்னேன், வேப்ப மரத்து பின்னாடி உக்காந்துட்டு சுட்டு கொடுப்பாங்க, சூடாக உட்காந்து சாப்பிட்டு இருப்போம் அப்படின்னு அதே அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான்.
ஆமாம்.
சூப்பராக இருக்கும் நல்லா. அது ஒரு காலம் இல்லையா? இப்போ இந்த நாலு செவத்துக்குள்ளவே சமைக்கிறது சாப்பிட்றது இப்படியே ஓடி நிற்குது காலம். கொஞ்சம் காயட்டும் பிரியா. எண்ணெய் எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கலாம்.
அம்மா அது ரெண்டு டீஸ்பூன்மா.
இல்லை பிரியா, இந்த மாதிரி கொஞ்சம் சுருக்குன்னு எண்ணெய் வந்து காஞ்சிருக்கணும்.
ஆ ஆமாம்மா.
இப்போ மாவு வந்து கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மாவு இப்படி இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, கல் மாதிரி ஆகிடும் போண்டா. அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ போண்டா போட்டுக்கலாம். சுட சுட மைதா மாவு போண்டா பிரியா சாப்பிட போகுது. பாவம்
என்னை விட எங்கள் அண்ணனுக்கு தான் இது ரொம்ப பிடிக்கும்.
பிரியா, மாப்பிள்ளை இல்லாமல் போண்டா சாப்பிட்றிய, நியாயமா பிரியா இது?
அதுக்காக நான் இன்னும் இருபது நாள் எதுவும் சாப்பிடாமல இருக்க முடியுமா?
போண்டா செஞ்சு சாப்பிட்டு ஒரு சூப்பரான என் பையனுக்கு பிடிச்சது செய்ய போகிறேன். போண்டாவும் பிடிக்கும் அவனுக்கு, இன்னொன்று ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். அதை தான் அவன். என்ன பிரியா சாப்பிடுவான்?
சப்பாத்தி.
மூணு வேளை சப்பாத்தியே கொடுத்தாலும் சாப்பிட்டு உக்காந்து இருப்பான். ஆனால் சப்பாத்திக்கு தக்காளி தொக்கு கொடுத்தா மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவான். ஆனால் ஆ அதே சாப்பிடுவான்.
வேர்க்கடலை சட்னியும் சாப்பிடுவாமா. ம்.
ஆனால் அதிகம் வந்து ம் ஆனால் நான் வந்து இன்றைக்கி தக்காளி தொக்கு செய்ய போகிறதில்ல.
ஆனா தக்காளி தொக்கு. ஆமா.
ஏன்னா தக்காளி வந்து நாற்பது நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதோ அறுபதோ நினைக்கிறேன் தக்காளி ரேட் அதிகம். அதே மாதிரி வெங்காயமும் அதிகம். பிரியா வந்து காய்கறியெல்லாம் அன்றைக்கி வாங்கி எடுத்துன்னு போச்சிங்களா, அதில் எல்லாம் ஒன்று ரெண்டு மீதி இருக்கும் பழகுது, அது எடுத்துன்னு வந்துச்சு பிரியா.
ஒரு காலிஃப்ளவர் கொண்டு வந்தேன்.
ஆ அதான். அப்புறம் ஒரு கேரட்டு பீன்ஸ் கொஞ்சம் இல்லை நீ கொடுத்துட்டு போனால அதுவும் இங்கே கொஞ்சம் இருந்தது.
அவ்வளோதான். அதெல்லாம் காலி. அது இங்க இருந்தது. ஆ.
அன்றைக்கி பீன்ஸ் பொரியல் பண்ணேன்னா அதில் ஒரு ரெண்டு எடுத்து வச்சேன், என்றைக்காவது யூஸ் ஆகும்னா அது இன்றைக்கி யூஸ் ஆகுது.
ஓகே, ஓகே. ஆ.
குரும்
என்னைக்காவது யூஸ் ஆகும்னு இல்ல. ஏதாவது ஒரு ரெசிபிக்கு யூஸ் ஆகும்.
அதுதான் அதுதான் பிரியா. நான் என்ன சொன்ன பிரியா, காய்கறி பற்றி பேசிட்டு இருந்ததில்ல.
ஆமா.
ஒரு காலிஃப்ளவர் எடுத்துன்னு வந்துச்சு பிரியா, கேரட்டு, ஒரு ரெண்டு பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சூப்பரான சப்பாத்திக்கு ஒரு குருமா தான் செய்ய போகிறோம்.
குருமா.
இது செஞ்சு சாப்பிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் விட்டுட்டு அப்புறம் நம்ம வேலையை ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி அதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து மாவெல்லாம் வந்து நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முன்னாடி பிசைஞ்சு வச்சுட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா பூ மாதிரி மெத்துன்னு இருக்கும் சூப்பராக.
ஆமா.
நான் எப்போவுமே வந்து சப்பாத்தி செய்ய போகிறேன் அப்படின்னு இருந்தால் முன்னாடியே வந்து செஞ்சு வச்சுடுவேன் நான். ஆனால் படையப்பா படத்தில் மாதிரி மாப்பிள்ளை இவர் தான், ஆனால் ட்ரெஸ்ஸு எந்துன்னு சொல்லுவார் ரஜினி. அந்த மாதிரி பிரியா வந்து இப்போ இதையும் நான் சொன்னேன்னு வச்சுங்க, மாவு பிசைஞ்சிட்டு நான் தானே பிசைஞ்சேன் அப்படின்னா, அந்த மாதிரி இந்த சப்பாத்தி மாவும் பிரியா தான் பிசைஞ்சது, நான் பிசையலை.
ஆமா. நான் தானே பெசஞ்சேன்.
மாவு பிசைஞ்சு வச்சாச்சு.
ம்.
எப்பவுமே சப்பாத்திக்கு வந்து நீங்கள் முன்னே இதை போடணும், தயிர் போடணும், அது போடணும், இது போடணும்னு இல்லை, மா சப்பாத்தி வந்து நல்லா பூ மாதிரி வரணும் அப்படின்னு ஆ தயிரும் போட்டு செய்வாங்க.
தயிர் போடுவாங்களா? அப்படியா?
நல்லா மெத்துன்னு பூ மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயிரும் போடுவாங்க.
ம், ம்.
அப்புறம் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றி பேசிவாங்க. இதெல்லாம் நிறையா வேலை ட்ரிக்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, நல்லா மெத்துன்னு வரணும். ஆனால் ஆ அப்படியா, சுடுதண்ணி ஊற்றி பேசிவாங்க.
நான் கூட எண்ணெய் ஊத்துவேன் மம்மி. நான் கூட இப்ப எண்ணெய் ஊத்தி தான் பெசஞ்சிருக்கேன். ஆமா.
அதெல்லாம் இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் மாவு சப்பாத்திக்கு கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, பூரிக்கு தான் ரொம்ப கெட்டியாக இருக்கணும். அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம நைட்டுக்கு சப்பாத்தி செய்ய போகிறோன்னா மதியம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருக்கு இல்லையா, அப்போ நம்ம வந்து மாவு பிசைஞ்சு வச்சுடுவேன். நான் வச்சுடுவேன். நான் நைட்டு செய்யும் போது அப்படியே நம்ம பிச்சை அப்படியே நான் வந்து நாலாக மடித்தேன். அது கூட அன்றைக்கி அப்பாவுக்கு எனக்கு பூரி தேய்ச்சாங்க பிரியா அன்றைக்கி. அப்போ சொல்லிருக்கிற பூரி மட்டும் ரவுண்டாக எப்படியே தேய்ச்சிட்டி அதிசயமா அப்படின்னாரு. ஏன்னா எனக்கு ரவுண்டாக வராது இல்லை, ஆனால் சப்பாத்தி வந்து நான் முக்கோணம் மாதிரி போட்டு பண்ணுறதுனால எனக்கு ரவுண்டாக வராது.
ஆமா.
அப்போ நம்ம சப்பாத்தி வந்து பிச்சு எடுக்கும் போது நாலு ரேயர் ஆ இருக்கும், நல்லா பூ மாதிரி மெத்துன்னு இருக்கும் சப்பாத்தி.
மடிச்சு தேய்க்கிறதுனால. லேயர்.
அதனால தான் நான் எப்போயுமே மாவு வந்து பிசைஞ்சு வச்சுடுவேன். காலையில் சப்பாத்தி செய்கிறேன்னா, இப்போ வெளியே எங்கன்னா போகிறேன்னா, ட்ரிப்பு மாதிரி போகிறேன்னா சப்பாத்தி ஒரு வேளை எடுத்துன்னு போவோம் நாங்கள். அப்போ நான் நைட்டே வந்து பிசைஞ்சு வச்சுடுவேன் மாவு. அது இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா பிரியா?
நான் கூட அவரு அனுப்புறதுக்கு அப்படிதான் காலைல சப்பாத்தி செய்யணும்னா, காலைல எழுந்திரிச்சு எது பெசையறது என்ன பண்றதுன்னு மாவு நைட்டே பெசஞ்சு வச்சுருவேன்.
ஆ ஆமாம், நம்ம தூங்கும் போதே பிசைஞ்சு வச்சுட்டா நல்லாயிருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை நம்ம முன்னாடியே செஞ்சு வச்சிங்கன்னா வேலையை மிச்சம், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கெட்டி இல்லாமல் பூ மாதிரி ஒரே கையில் பிச்சு சப்பாத்தி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இல்லைன்னா ரெண்டு கையில் சண்டை போடுற மாதிரி இருக்கும். போண்டா வந்து வெந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் மாறி வரணும். ரொம்ப நேரம் வேக விட்டுட்டா கூட ஜவ் மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும்போது தான் கொஞ்சம் மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். போடும் போதே தெரியும் உங்களுக்கு சவுண்டு. அப்பா விட்டுட்டு போண்டா சாப்பிட்றோம், மாப்பிள்ளை விட்டுட்டு போண்டா சாப்பிட்றோம், என் பையனை விட்டு சாப்பிட்றான்.
ம்ஹ்ம்.
ஆனால் என் பையனுக்கு நான் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிட்டேன்.
அதெல்லாம் உஷார் அம்மா.
அவன் சூடாக வந்த வீட்டுக்கு வரும்போது செஞ்சு கொடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள், பிரியாக்கு செஞ்சுன்னு கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுடுவேன். எப்போவுமே அவன் இல்லைன்னா இந்த மாதிரி வச்சுடுவேன். அது இன்னும் ஊறிச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இன்னும் நல்லாயிருக்கும்.
அப்பதான் நம்ம ஒண்ணு, ரெண்டு எடுத்து சாப்பிடுவோம் பாருங்க.
ஆ நல்லாயிருக்கும்.
கிடைக்காது. ஏன்னா அவனுக்காக வச்சிருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டா எப்படின்னு.
கொஞ்சமாக தான் வைப்பேன். அவனுக்கு ஒரு ஆறு ஏழு போண்டா வர மாதிரி வைப்பேன். அவனுக்கு மட்டும் சூடாக சுட்டு கொடுத்துருவேன். அப்போ நல்லா
என்னம்மா ஆறு, ஏழு போண்டா சாப்பிடுவீங்களா ஒரு ஆள்ன்னு கேட்காதீங்க.
அது
மைதா மாவு போண்டா நாங்க சாப்பிடுவோம்.
பத்து கூட அதில் வந்து பஞ்சமே வேணாம்.
ஒத்துக்கிறோம்.
எதுக்கு சா சாப்பிட்றது போய் மறைக்கணும்?
ஆமா.
பத்து போண்டா கூட சாப்பிடுவோம். ஏன்னா எங்களுக்கு பிடிச்சது அதுதான்.
ஏன்னா நல்லாருக்கும் அது. ஆ.
அது மாதிரி அதனால் வந்து சாப்பிட்டு அடுத்தது நம்ம நைட்டுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணலாம்.
ஓகே.
ம் போண்டா சாப்பிட்டு ஜீரணம் ஆயிடுச்சு. இப்போ நைட்டு வந்துருச்சிங்களா? இப்போ சப்பாத்தி செய்யணும், குருமா செய்யணும். அதுக்காக தான் இப்போ காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். காலிஃப்ளவர், அப்புறம் வந்து பீன்ஸு, கேரட் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று, எல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். நம்மக்கிட்ட வந்து பச்சை பட்டாணி இல்லை இப்போது. அதனால் இருக்கிற காய்கறி மட்டும் வச்சு குருமா செஞ்சுக்கலாம். இப்போ குக்கர் வச்சுட்டு குக்கர் நல்லா சூடேறிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம், ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், சின்னதாக ஒரு பாதி அன்னாச்சி பூ இதற்கு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். பிரியா, நீ இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கிற வெள்ளையாக இருக்குது. அதே சமயத்தில் ஒரு மாதம் ஆனால் கூட அந்த கலர் மாறுறதுல அப்படியே இருக்கு பிரியா, கெட்டியா.
நான் வந்து எப்படி அரைப்பேன்?
ஆ
ஒ ஒரு பங்கு பூண்டு எடுத்தோம்னா, ஒரு முக்கால் பங்கு இஞ்சி எடுத்துக்கணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் கொரகொரப்பா முடிஞ்ச அளவுக்கு அரைக்கணும். நைஸா அரைக்கிற மாரி பார்க்கணும்.
ம்
அதுக்கப்புறமா ஒரு வேள அரைப்படல அப்படின்னா, அரை ஸ்பூன் இல்ல ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனா மேக்ஸிமம் தண்ணி இல்லாம அரைச்சா ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம் ஸ்டோர் பண்ணி.
தண்ணி இல்லாமல் எங்கே அரைப்படுது? அரைப்பட மாட்டேது.
எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊத்திக்கணும்.
ஓ, எண்ணெய் ஊற்றிக்கணும்.
அப்புறம் கொஞ்சமா ஒரே ஒரு கால் டீஸ்பூன் எவ்வளோ இஞ்சி பூண்டு எடுக்கிறோமோ அதுக்கேத்த மாரி உப்பு வந்து ஒரு சிட்டிகையோ இல்ல ஒரு கால் டீஸ்பூனோ வந்து கம்மியா சேர்த்துக்கணும். எண்ணெயும் உப்பும் சேர்த்து அரைக்கும்போது நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
சரி, நம்ம தக்காளி போட்டு பேசிக்கலாமா? வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து நான் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுக்கிறேன். தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற காய் சேர்த்துக்கலாம்.
நம்ம இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து காய் நல்லா வதங்கட்டும். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். கரம் மசாலா நம்ம எல்லாமே சேர்த்துருக்குறோம், பொடி இல்லாமல் அப்படியே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் கொஞ்சம், உப்பு வந்து சேர்த்துட்டோம், அதனால் இப்போ உப்பு சேர்க்க வேணாம். இப்போ இதெல்லாம் கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து தேங்காயெல்லாம் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வதங்கிடும். பாருங்கள், சோம்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சீரகம் ஒரு கால் டீஸ்பூன், ஐயோ கசகசா ஒரு கால் டீஸ்பூனு, முந்திரி ஒரு ஆறு, தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு. ஏன்னா குருமாக்கு தேங்காய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதனால் தேங்காய் நான் வந்து நிறையா முறை தேங்காயெல்லாம் கூட ஊற்றா செய்வேன் தானே பிரியா, நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம், ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆமாம், நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசால் சேர்த்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் விழுதும் அரைச்சிட்டோம். இப்போ இந்த குருமாவில் காய்கறியில் சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு வந்து குருமா வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் சப்பாத்தி வந்து ஒட்டாது இல்லை பிரியா?
சப்பாத்தி தொட்டு சாப்பிட முடியாது.
ஆமாம். ஆனால் அப்போல்லாம் வந்து அரக்கோணத்தில் இருக்கும்போது பக்கத்துலேயே ஒர்க்ஷாப் சந்தை போடுவாங்க தானே.
ஆமாம்
வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள் ஒன்பதாம் தேதி போடுவாங்க. நிறைய காய்கறிலாம் ஹோல்சேலில் கம்மியாக இருக்கும், போயிட்டு நிறையா வாங்கின்னு வந்துடுவேன். ஆனால் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் காலையில் வாக்கிங் போவோமா, அப்படியே நடந்து ஒரு சி குட்டியாக ஒரு ஒயர் பேக் எடுத்துன்னு அப்படியே நடந்து போவோம். ஒரு நாளைக்கு கீரை வாங்கிட்டு வருவேன், ஒரு நாளைக்கு வந்து காய்கறி ஏதோ ஏதோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது ஒரு கால் கிலோ அரை கிலோ அப்படி வாங்கிட்டு வந்து அன்றைக்கி அன்றைக்கி செஞ்சுக்குவோம். நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. அப்போ வந்து இந்த குருமா தான் வந்து நான் அதிகமாக சப்பாத்திக்கு செய்வேன்.
ஆமாம்,
தக்காளி தொக்கெல்லாம் இப்போ தான். அப்போ வந்து இந்த குருமா தான் பிடிக்கும், இதுதான் அதிகமாக சப்பாத்திக்கு செய்வேன் நான்.
குருமா தான் பிடிக்கும்.
எல்லோரும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பட்டாணியெல்லாம் சேர்க்கல, வெறும் காய்கறின்றதுனால ரெண்டு விசில் வந்தால் போதும்.
அம்மா மனம் கம கம கமன்னு இருக்குது.
ம் அப்படியா ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
குக்கர் மூடி ஓப்பன் பண்ணும்போதே ஸ்மெல்லு அப்படி இருக்கு.
ஓப்பன் பண்ணிட்டேன் பாருங்கள். கரெக்டான சூப்பராக திக்காக இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நான் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சு கொதிக்க வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா பிரியா வந்து சப்பாத்தி வந்து தேய்ச்சி போட்டுருச்சு.
ஆமாம், தேய்ச்சிட்டே இருக்கேன்.
ஆ
இந்த பக்கம் கொஞ்சம் அப்படியே தேய்க்க தேய்க்க அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க.
எப்போயுமே சப்பாத்தி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டதுக்கப்புறம் நம்ம மேலே வந்து லேசாக எண்ணெய் தடவணும். ஃபஸ்ட்டே கொஞ்சம் வேகாத்துக்கு முன்னே போடக்கூடாது எண்ணெய் வந்து.
அம்மா ஒன்று மறந்துட்டேம்மா, கொத்தமல்லி
என்ன கொத்தமல்லி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஆமாம் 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 கரெக்டு.
அதான் எடுத்து வச்சிங்க, ஆனால் போட மறந்துட்டீங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஒன்றும் இல்லை போட்டுக்கலாம் இப்போ. ஏன்னா பிரியா வந்து எனக்கு எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுச்சா, அதனால் இது எண்ணெய் இல்லாமல் செஞ்சுன்னுக்கிறேன்.
செஞ்சு வச்சிட்டோம் ஒரு நாள். பாவம் குழந்தை ஏன் கஷ்டப்படுத்தணும் அப்படின்ட்டு. நல்லா சூடாக சப்பாத்தி, பட்டாணி இல்லாத குருமா இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கி சாயங்காலம் போண்டா செஞ்சோம். இப்போ நைட்டுக்கு வந்து சப்பாத்தியும் பட்டாணி இல்லாமல் காய்கறி வச்சு இருக்கிற காய் வச்சு நம்ம வந்து குருமா செஞ்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சப்பாத்திக்கு வந்து குருமா செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.